Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் 31 அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஜூலை 20ஆம் தேதி சென்னையில் இயக்குனரும் நீலம் பண்பாட்டு மையத்தின் தலைவருமான Pa.Ranjith தலைமையில் அண்மையில் படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அந்த படுகொலைக்கு நீதி கேட்டு பேரணி இன்று சென்னையில் நடைபெற்றிருக்கிறது. இதிலே மிகப்பெரிய ஒரு கூட்டத்தினிடையே Pa.Ranjith முதன்முறையாக, அதாவது சினிமா மூலமாக, சினிமா மேடைகள் மூலமாக, நீலம் பண்பாட்டு மைய அந்த நிகழ்ச்சிகள் மூலமாக அரசியல் பேசி வந்த Pa.Ranjith இன்று முதன்முறையாக இயக்க ரீதியாக களத்தில் நின்று அரசியல் பேச ஆரம்பித்திருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை 5ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் அதற்கு அடுத்த சில நாட்களில் அதாவது அவருடைய இறுதி நிகழ்வு முடிந்த பிறகு திமுக அரசுக்கு எதிராக மிக காட்டமான சில கேள்விகளை Pa.Ranjith முன்வைத்தார். இதுதான் உங்கள் சமூக நீதியா என்றெல்லாம் கேட்டு மிக மிக கோபமாக சில கேள்விகளை திமுக அரசுக்கு எதிராக முன்வைத்தார். இந்த நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து இதுபோல ஒரு பேரணி நடத்துவதற்கு எந்த விதமான முன்னெடுப்பும் வெளிப்படையாக இல்லாத நிலையில் Pa.Ranjithin நீலம் பண்பாட்டு மையமே இதை முன்னெடுத்து இன்று நடத்தி காட்டியிருக்கிறார்கள். இந்த நிகழ்விலே பேசிய Pa.Ranjith, நாங்கள் எல்லா கட்சிக்கும் எதிரி என்று சொன்னாலும் இப்போதைய ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக ஒரு பெரிய கோபத்தை அவர் கொட்டியிருக்கிறார். நீதி கட்சி காலத்திலிருந்தே தலித்துகள் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னார். திமுக, அதிமுக, காங்கிரஸ் எல்லா கட்சிகளும் எங்களை ஏமாற்றியிருக்கின்றன என்று கூறுகிறார். உடனடியாக எங்களுக்கு பின்னால அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்க என்றெல்லாம் கதை கட்டாதீர்கள், நாங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரானவர்கள், அடிப்படையில் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரானவர்கள் என்று கூறிய Pa.Ranjith ஆம்ஸ்ட்ராங்குக்கு சென்னையில் மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் அந்த மக்கள் முன்னே வைத்து அந்த தீர்மானத்தை அவர்களுடைய கரவொலி மூலமாக நிறைவேற்றியிருக்கிறார். இன்னும் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் நேற்று அவரது கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைத்திருந்தார். அதாவது ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பந்தமாக திமுகவுக்கு எதிராகவும் திமுக அரசுக்கு எதிராகவும் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராகவும் சிலர் சில விஷயங்களை செய்து வருகிறார்கள். அதனால அவருக்கு நினைவேந்தல் வென்றால் நாம் தனியாக நம் கட்சி சார்பில் நடத்துவோம், வேறு யாராவது நடத்துகிற அந்த நிகழ்ச்சிகளில் விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்க வேண்டாம் என்று திருமாவளவன் பகிரங்கமான ஒரு வேண்டுகோள் வைத்தார். இது பெரிய சலசலப்புக்கு உள்ளானது. இந்த நிலையில் இன்று திருமாவளவன் பற்றி பேசிய Pa.Ranjith, எங்கள் அண்ணனையே எங்களுக்கு எதிராக திமுக நிறுத்துகிறது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். அது மட்டுமல்ல, திருமாவளவனை நோக்கி நாங்கள் உங்களுக்கு எதிரானவங்க கிடையாது, நம்மளை அவங்க பிரித்து வச்சிருக்காங்க என்று சொன்னவர், சென்னையில் 40% தலித் மக்கள் இருக்கிறார்கள், தலித் மக்களுடைய ஒற்றுமை ஒற்றுமைக்காகத்தான் இந்த என்னுடைய அடுத்தடுத்த முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்றும் Pa.Ranjith இன்று கூறியிருக்கிறார். இது அவருடைய, அதாவது இவ்வளவு பெரிய மக்கள் திரளில் ஒரு பொது நிகழ்ச்சியில் சினிமா, கலை, பண்பாடு இந்த தளத்தில் இயங்கி வந்த ரஞ்சித் ஒரு அரசியல் ஒரு நிகழ்ச்சியில் வெளிப்படையாக தனது கோபத்தை கொட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டில் தலித் மக்களுக்கான புதிய அரசியலை அவர் முன்னெடுக்க முடியுமா? அவர் தலைமையில் முன்னெடுக்க முடியுமா? அவருக்கு மற்ற தலித் அமைப்புகள் எந்த வகையில் ஒத்துழைக்கும் என்பதெல்லாம் போக போகத்தான் தெரியும். இது இன்றைக்கு இப்போது நடந்து முடிந்த அந்த நிகழ்ச்சி. இன்னொன்று, இன்று நடந்த இன்னொரு முக்கியமான நிகழ்ச்சி திமுக இளைஞரணியின் 45வது ஆண்டு விழா. இன்று இளைஞரணியின் தலைமையகமான அன்பகத்தில் அந்த விழா நடைபெற்ற போது அமைச்சரும் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அதில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அதில் சில விஷயங்களை அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். குறிப்பாக உதயநிதி துணை முதலமைச்சராக போகிறார், இதோ ஆகப் போகிறார், அதோ ஆகப் போகிறார் என்று தொடர்ந்து பேச்சுகள் வந்து கொண்டிருந்தன. இன்னும் சொல்ல போனால் அன்பில் மகேஷ் போன்ற திமுக இளைஞரணியிலிருந்து வெளியே வந்த அமைச்சர்கள், பல மாவட்ட செயலாளர்கள் வெளிப்படையாகவும் பேசினார்கள். இந்த நிலையில் இன்னைக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த விழாவில் நமது முதலமைச்சர் இளைஞரணியிலிருந்து வந்தவர், இங்கே இருக்கிற பல எம்பிக்கள், ஈரோடு பிரகாஷ் எம்பியாக இருக்கிறார், திருவண்ணாமலை அண்ணாதுரை எம்பியாகி இருக்கிறார், இளைஞரணியிலிருந்து பல மாவட்ட செயலாளர்கள் உருவாகி இருக்கிறார்கள். இன்றைய முதலமைச்சரே இளைஞரணியிலிருந்து வந்தவர் தான். நேற்று இரவு 11 மணிக்கு முதலமைச்சர் எனக்கு ஃபோன் போட்டு நாளைக்கு இளைஞரணியோட 45வது பிறந்த நாளா என்று எப்படி நிகழ்ச்சி ஏற்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டார். இன்னைக்கு காலையில் 8 மணிக்கு ஃபோன் போட்டு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொன்னார் என்றெல்லாம் சொன்ன உதயநிதி சேலம் மாநாட்டில் முதலமைச்சர் சொன்னார், நான் எந்த பொறுப்புக்கு போனாலும் இளைஞரணியின் செயலாளர் என்பதில் எனக்கு ஒரு பெருமை இருக்கு அப்படின்னு முதலமைச்சர் சொன்னார் என்று சொன்ன உதயநிதி, இங்கே தான் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், இதை இளைஞரணி நிர்வாகிகள் நம்மிடம் சுட்டி காட்டுறாங்க என்று முதலமைச்சரின் அந்த மேற்கோளை சுட்டிக்காட்டிய உதயநிதி இன்றைய விழாவில் என்ன சொன்னார்னா, அதே போல நான் எந்த பொறுப்புக்கு போனாலும் இளைஞரணி செயலாளர் என்பதுதான் எனக்கு நெருக்கமான, என் மனதுக்கு நெருக்கமானது என்று சொல்லியிருக்கிறார். இதை குறிப்பிட்டு சொல்லும் இளைஞரணி நிர்வாகிகள் இந்த விஷயத்தை ஏன் அவர் இன்னைக்கு பேசணும், எந்த பொறுப்புக்கு போனாலும் எனக்கு இளைஞரணி செயலாளர் தான் நெருக்கமானது என்று உதயநிதியே சொல்கிறார் என்றால் அவர் வேற எந்த பொறுப்புக்கு போகப் போகிறார், அவர் எந்த பொறுப்புக்கு போகப் போவதை இப்படி உணர்த்துகிறார் என்று இளைஞரணி நிர்வாகிகளே, அதாவது உதயநிதியின் வார்த்தைகளிலேயே இதற்கான பதில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதிமுகவில் அந்த 6 பேர் எடப்பாடி வீட்டிலேயே நடந்த ஆலோசனை கூட்டத்தில் ஓபிஎஸ் சேர்க்கணும், டிடிவியை சேர்க்கணும், சசிகலாவை சேர்க்கணும், ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும் என்றெல்லாம் எடப்பாடி வீட்டிலேயே அந்த 6 பேர், 6 முன்னாள் அமைச்சர்கள் கோரிக்கை வைத்தார்கள் என்ற ஒரு விவகாரம் கடந்த கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களுக்கு மேலாக ஊடகங்களில் பலமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. அதிமுக சார்பில் ஜெயக்குமார் அவர் பதில் சொன்னார். இருந்தாலும் இது மீண்டும் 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 இந்த விவகாரம் விவாதிக்கப்பட்டே வருகிறது. கடந்த ஒரு வாரமாக அதிமுக தலைமை கழக அலுவலகத்திலே நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கான காரணங்கள் பற்றி ஒவ்வொரு தொகுதியாக, ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி சேர்த்து கடந்த ஒரு வாரமாக ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்றன, ஆய்வுக் கூட்டங்கள் நடைபெற்றன. இதில் அதாவது எல்லா கூட்டத்திலையும் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள், நகர செயலாளர்கள், மாநகரமாக இருந்தால் பகுதி செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், இப்படி எல்லா நிர்வாகிகளும் வந்திருக்காங்க. இதில் முதலில் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அந்த கூட்டத்தை தொடங்கி வைக்கிறார். அதற்கு பிறகு KP Munusamy வரவேற்புரையாற்றுகிறார், துணை பொதுச் செயலாளர். அடுத்ததாக தலைமை நிலைய செயலாளர் வேலுமணி பேசுகிறாரு. அடுத்ததாக இன்னொரு துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் அவர் உரையாற்றுகிறார். கடைசியாக பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் அந்த நிர்வாகிகள் வரிசையிலே அவர் உரையாற்றுகிறார். இதற்கு பிறகு நிர்வாகிகள் எல்லாரும் பேசிய பிறகு எடப்பாடி பழனிசாமி கடைசியாக பேசுகிறார். இதுதான் இந்த ஒரு வாரத்தில் நடந்த கூட்டத்திலே இருக்கிற அந்த ஃபார்முலா. இதில் கடந்த 18ஆம் தேதி கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கான அந்த ஆய்வுக் கூட்டம் நடந்தது. அதில் வேலுமணியும் இருக்கிறார். ஏன்னா அவர் கோவை மாவட்ட செயலாளர், கோவையைச் சேர்ந்தவர் என்ற அடிப்படையில் அவரும் இருக்கிறார். கோவை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட நிர்வாகிகள் இருக்காங்க. கோவையிலே அண்ணாமலை இரண்டாவது இடம் பெற்றார். திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் வெற்றி பெற்று எம்பி ஆகிவிட்டார். அண்ணாமலை இரண்டாவது இடம் பெற்றார். அதிமுக மூன்றாவது இடம் பெற்றது. இந்த நிலையில் அந்த ஆய்வுக் கூட்டத்தில் இந்த ரீதியான, அதாவது இந்த 6 பேர் கோரிக்கை வச்சாங்க அப்படி இப்படின்லாம் இருக்குல்ல, அது பற்றியான சில விஷயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. அதில் என்ன சொல்றாருன்னா, நத்தம் விஸ்வநாதன் பேசும்போது ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியிலிருந்து நீக்குகிற அந்த தீர்மானத்தை பொதுக்குழுவில் நான் தான் வாசிப்பேன் என்று நான் கேட்டு வாங்கினேன். ஆனால் நான் வந்து ஓபிஎஸ் சேர்க்க சொல்கிறேன் அப்படின்ட்டு வெளியில் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஓபிஎஸ் எத்தனை பேரை வீழ்த்தினார் என்பது எனக்கு தெரியும். அவருடைய முகத்திரையை அந்த பொதுக்குழுவில் நான் தான் கிழித்தேன். இந்த நிலையில் ஓபிஎஸ்ஸை மீண்டும் நான் கட்சியில் சேர்க்க சொல்கிறேன் அப்படின்ட்டு வெளியில் செய்திகள் வருது. இதை யாரும் நம்பாதீர்கள் என்று அந்த கூட்டத்திலே நத்தம் விஸ்வநாதன் பேசுகிறார். அதுக்கடுத்ததாக வேலுமணி பேசும்போது, எடப்பாடியாருக்கு எதிரான மனநிலையில் இருக்கிறேன், எதிராக பேசுகிறேன், எதிராக செயல்படுகிறேன் என்றெல்லாம் ஒரு திட்டமிட்டு ஒரு பிம்பம் உருவாக்கப்படுகிறது. எடப்பாடியார் என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் நான் பேசுகிறேன், எடப்பாடியாரின் அனுமதி பெற்றுத்தான் நான் பேசுகிறேன் என்று வேலுமணி அந்த கூட்டத்தில் பேசுகிறார். இதற்கடுத்தது அந்த நிர்வாகிகள்லாம் பேசிய பிறகு எடப்பாடி பழனிசாமி பேசும்போது, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 சீட்டில் 29 சீட்டுக்கு அதிமுக தலைமை சார்பில் எந்த விதமான செலவும் செய்யப்படவில்லை. மொத்தம் 11 தொகுதிக்கு தான் நாம் பணமே கொடுத்தோம். அங்கே எங்கெங்கே தேவை இருந்ததோ அங்கே தான் தேர்தல் செலவுக்கு நாம் உதவி பண்ணோம். மற்ற 29 சீட்டுகளுக்கு, அந்த மக்களவை தொகுதிகளுக்கு நாம் நிதி செலவு செய்யவே இல்லை. இந்த நிலையில் நாம் இப்படி ஒரு தேர்தல் முடிவை பெற்றிருக்கிறோம். பிரதமர் வேட்பாளர் யார் என்பதுதான் இந்த தேர்தலில் முக்கியமான அம்சமாக இருந்தது. மோடியா ராகுல் காந்தியா என்பதுதான் இந்தியா முழுவதும் பேசப்பட்ட ஒரு கேள்வி. அதே கேள்விதான் நமது மாநிலத்திலும் பேசப்பட்டது. ஆனால் அதிமுக அந்த கேட்டகரியில் இல்லை. அதனால் நமக்கு மக்கள் அந்த விஷயத்தை இந்த தோல்விக்கு அதுவும் ஒரு காரணமாக இருந்தது. அதே போல மீண்டும் பாஜகவோடு சேர்ந்து விடுவோம் என்றெல்லாம் சிலர் பூச்சாண்டி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அது நடக்காது. ஏனென்றால் பாஜகவோடு கூட்டணியிலிருந்து விலகுவது என்பது நான் எடுத்த முடிவல்ல, கட்சி எடுத்த முடிவு. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வேண்டுமா வேண்டாமா என்று வேண்டும் என்பவர்கள் உங்கள் கைகளை உயர்த்துங்கள், வேண்டாம் என்பவர்கள் உயர்த்த வேண்டாம் என்று சொன்னபோது யாரும் கைகளை உயர்த்தவில்லை. அதாவது கூட்டணி வேண்டாம் என்றுதான் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் கேட்டுக்கொண்டீர்கள். அந்த அடிப்படையில் எடுத்த முடிவை தவிர இது எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவல்ல என்று சொன்னவர். அடுத்தது, இந்த கோவை மக்களவை தொகுதி பற்றிய ஆய்வுக் கூட்டத்தில் அண்ணாமலை பெயரை அவர் உச்சரிக்கவே இல்லை. இன்னொரு விஷயம், மோடி வந்து என்னை பக்கத்தில் உட்கார வச்சாரு, ஆனால் நான் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. மோடி என்னை அருகிலே அழைத்து அமர வைத்து நமக்கு மரியாதை தருகிறார். அதே நேரம் நம்மளுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவையும் அவர்கள் வந்து அவதூறு செய்வார்கள், இதை எப்படி நாம் பொறுத்துக்க முடியும் என்று கிட்டத்தட்ட எடப்பாடி வீட்டில் நடந்த அந்த ஆலோசனை கூட்டத்தில் 6 அமைச்சர்களும் எது குறித்து பேசினார்கள் என்றால், அதாவது இந்த கூட்டத்தில் அவங்க சொன்னது, இந்த கூட்டம் நடக்குது இல்லைங்களா, அந்த ஒவ்வொரு மக்களவை தொகுதியாக ஆய்வு கூட்டம் போடுவது, இந்த ஆய்வு கூட்டம் போடுவது பற்றித்தான் அங்கே நாங்கள் விவாதித்தோமே தவிர வேறு எதையும் விவாதிக்கவில்லை. கட்சி அமைப்பு ரீதியான விஷயங்கள் தான் விவாதிக்கப்பட்டதே தவிர வேறு எதுவும் விவாதிக்கவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அதிமுகவை பற்றி ஊடகங்களில் ஏராளமான அவதூறுகள் வருகின்றன. அதனால அதெல்லாம் நம்பாம 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி வேலைகளை ஆரம்பிக்கணும். திமுக அரசுக்கு எதிராக பல்வேறு மக்கள் பிரச்சனைகள் பூதாகரமாக எழுந்து நிற்கின்றன. அதனால அவற்றுக்கு திமுக அரசுக்கு எதிரான மக்கள் போராட்டங்களை நாம் நடத்தி 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் ஆட்சி அமைப்பதற்கான வியூகத்தை வகுக்க வேண்டும். மற்றபடி இவங்க அவங்க சேருவாங்க இவங்க சேருவாங்க அந்த நினைப்பில் அது பற்றியெல்லாம் விவாதித்து நேரத்தை வீணடிக்காதீர்கள் என்று எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டத்தில் பேசியதாக அதிமுக நிர்வாகிகள் கூறுகிறார்கள். இந்த ஒரு வாரம் இந்த ஆய்வுக் கூட்டம் நடந்து முடிந்த நிலையில் அந்த தேர்தல் தோல்வி குறித்த அடுத்த கட்ட ஆய்வுக் கூட்டம் ஜூலை 24ஆம் தேதி நடக்கிறது என்றும் அதிமுக சார்பிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் 31 அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.